வணக்கம். ஒட்டன்சத்திரம் Kongu Varan Thedum Varan திருமண தகவல் மையத்திலிருந்து நான் பேசுகிறேனுங்க. நம்மளுடைய office location Dindigul district Oddanchatram police ஸ்டேஷனுக்கு அப்படியே எதிர்த்த மாதிரி தான் இருக்குதுங்க. கேடி காம்ப்ளெக்ஸ் ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லைங்க. நம்ம வந்து முழுக்க முழுக்க கொங்கு வேளாளர் சமுதாயத்துக்கு வரன் பார்த்து முடிச்சு கொடுத்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா விதமான வரனுமே நம்மள்ட்ட இருக்குதுங்க. டாக்டர் படித்த பசங்களும் பொண்ணுங்களும், ஐடி ஃபீல்டில் இருக்கிற பசங்க பொண்ணுங்க, அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப், எல்லா விதத்துலேயுமே நம்மள்ட்ட டாக்டர் இப்போ எல்லா ஜாதகமே நம்மள்ட்ட இருக்குங்க. நீங்கள் எந்த மாதிரி ஜாதகம் வேணும், எந்த மாதிரி வரன் வேணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய காண்டாக்ட் நம்பர் வந்துங்க eight zero five six three zero five eight five four தாங்கங்க. இந்த நம்பர் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்க் எல்லாமே உங்கள் வாட்ஸ்அப்புக்கே வர மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் கண்டிப்பாக எனக்கு தேவையானதெல்லாம் போட்டு விட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே உங்களுக்கு என்ன பண்ணணுங்கிறத நான் உடனே உடனே சூப்பராக பண்ணி கொடுத்துருவேனுங்க. நம்ம வந்து கவுண்டர் கேஸ்ட்டுக்கு மட்டும் தான் பார்க்குறதுனால நம்மள்ட்ட இருக்கிற ஜாதகம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கவுண்டர் ஜாதகம் மட்டும் தானுங்க. அதே மாதிரி ஒட்டன்சத்திரம்லாம் எனக்கு ஆஃபீஸ் இருக்குது, அதனால அந்த லைனில் இருக்கிற ஜாதகம் தான் உங்கள்கிட்ட இருக்கும். நம்ம இந்த ஊரில் இருக்கோம், வெளியூர் ஊரில் இருக்கோம், ஜாதகம் இருக்குமா என்னங்கிறது நீங்கள் டவுட் ஆக வேண்டாம்னா எல்லா விதமான ஜாதகமும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே நம்ம வந்துட்டு போயிட்டு தான் இருக்குதுங்க. ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம் எல்லா ஊர்லேருந்துமே ஜாதகம் ஃபோட்டோ நம்மளுக்கு பசங்களுதாக இருந்தாலும் பொண்ணுங்களாக இருந்தாலும் போட்டு தான் இருக்காங்க. யூடியூப் பார்த்துட்டு எல்லாம் பார்த்துட்டு போட்டு விட்டு தான் இருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் நல்ல வரன் அமையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் காண்டாக்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் நம்ம ஆஃபீஸ் வந்துங்க பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ரன் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் நம்ம உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நான் கூட நீங்கள் கூகுள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். இல்லைனா கூடங்க உங்கள் ரிலேட்டிவ், நெய்பர், ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த சர்க்கிளில் இருந்தால் கூட அவங்கக்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கூட எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ போட்டு விடலாம். நீங்கள் எப்படி இருந்தாலுமே ஓகே தானுங்க. நான் சொன்னேங்கிற கொஸ்டினில் நீங்கள் ஜாதகம் ஃபோட்டோ உங்களுக்கு டவுட்னா கன்ஃபார்ம் மட்டும் போட்டு விடுங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாகவே நான் ஆஃபீஸ்க்கு வரணும் அப்படின்னாலே வாங்க. உங்களுக்கு என்னங்கிறது நான் அதுக்கேற்ற மாதிரி விசிட் பண்ணி என்ன செய்யணுங்கிறத நான் உடனே உடனே பண்ணி கொடுத்துருவேனுங்க. இல்லை என்னால் வர முடியாதுப்பா, நாங்கள் எல்லாம் வாட்ஸ்அப்லேயே ஓகே பண்ணிக்கிறோம்னா அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணி கொடுத்துருவோங்க. நான் இந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் இப்போ எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக நான் உங்கள் பசங்க பொண்ணுங்க ஜாதகம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஓகே பண்ணி கொடுத்துருவோம். நம்ம வந்து முழுக்க முழுக்க கவுண்டர் காஸ்ட்டுக்கு மட்டும் தான் பார்க்குறோங்க. நான் திரும்பி ஏன் அழுத்தி அழுத்தி சொல்கிறேன்னா எல்லா கஸ்டமருமே எனக்கு கால் பண்ணுறாங்க, எல்லா கேஸ்ட்லேருந்துமே கால் பண்ணுறாங்க. அதனால நான் சொல்கிறேங்க. மற்றபடி நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேண்டாமுங்க. நீங்கள் ஜாதகம் ஃபோட்டோ போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுக்குறது என் பொறுப்புங்க. அதே நல்ல நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kongu Varan Thedum Varan ஒட்டன்சத்திரம்.